PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. லப்பர் பந்து என்ற ஒரு திரைப்படம் வெளியாகியுள்ளது. அந்த திரைப்படத்தின் இயக்குனர் தமிழரசன், கேப்டனின் தீவிர ரசிகர். இந்த திரைப்படத்தில் அட்டகத்தி தினேஷ் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். இந்த திரைப்படத்தில் நமது கேப்டனின் பாடல்கள் மற்றும் கேப்டனின் புகைப்படங்கள் என படம் முழுக்க நமது கேப்டன் நடித்திருப்பது போல தான் நமக்கு தோணும். ஆனால் படத்தில் கேப்டன் இல்லாட்டாலும் கேப்டன் இருப்பது போல தோன்றியிருக்கும். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது போன வாரம் வந்த திரைப்படங்களில். இந்த திரைப்படத்தை பிரேமலதா விஜயகாந்த், எல்.கே. சுதீஷ், நமது விஜய பிரபாகரன் மற்றும் பலரும் இந்த திரைப்படத்தை பார்ப்பதற்காக நேற்று சாலிகிராமத்தில் உள்ள கேப்டனின் ஆபீஸ் பின்னாடி உள்ள ஒரு திரையரங்குகளில் இந்த திரைப்படத்தை பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் பலரும் நேற்றைய தினத்தில் கண்டுகளித்தனர். இந்த திரைப்படம் நல்லா இருக்குது, அற்புதமாக இருக்குது. கேப்டனின் பாடல்கள், இந்த ஒவ்வொரு பாடலும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் முடிஞ்ச பிறகும் பொட்டு வைத்த தங்க குடம் என்ற பாடல் எல்லா இடங்கள்லையும் நாங்கள் போடுவோம். மிக சிறப்பான ஒரு பாடல் இந்த திரைப்படத்தில் அமைந்திருப்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த திரைப்படத்தை நேற்றைய தினத்தில் கேப்டன் ஆலயத்தில் கொண்டாடினார்கள். இன்று நாம் அந்த திரைப்படத்தை திரையில் வந்து பார்ப்பது என்று நாங்கள் எல்லோருமே வந்திருக்கிறோம். படம் நல்லா இருக்கு, பார்க்கறதுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியாடும் தம்பிக்கு. மற்ற ஏ தொழில்நுட்ப முறையில் பண்ணதை விட இந்த திரைப்படத்தில் நமது கேப்டனுக்கு நல்ல ஒரு இது கிடைச்சிருக்குது. தமிழரசன் டைரக்டரையும் ரொம்ப வாழ்த்தி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அற்புதமாக பல விஷயங்களை பேசியுள்ளார்கள். நேற்றைய திரையரங்குகளில் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் குடும்பத்துடன் லப்பர் பந்த் திரைப்படத்தை கண்டு களித்தனர்கள்.